அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான ஒரு mutton Gravy தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்குன்னு சொல்கிறேன். 4-5 வரமிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், நச்சீரகம், முழு மல்லி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, அப்புறம் மிளகு, அப்புறம் தக்காளி 2 பெரிய தக்காளி, அப்புறம் பொடி வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 கிராம் அளவுக்கு உரித்து ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்ட வேண்டாம். அப்புறம் 1/2 கிலோ mutton. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்து வறுக்க தான் போகிறோம். ஸோ மிதமான தீயில வந்து முழு மல்லி பார்த்தீங்கன்னா 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். 1/2 கிலோ மட்டனுக்கு கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு அந்த கலர் மாறாத அளவுக்கு மல்லியை வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வரமிளகாவும் அப்படி தான், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய வரமிளகா வந்து அவ்வளோ காரம் கிடையாது. ஸோ அதனால வந்து ஒரு 4-5 போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பெருஞ்சீரகமும் சீரகமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. சட்டி ஹீட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் கருகிறது. ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு, அப்புறம் பட்டை, கிராம்பு, அப்புறம் அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், இதெல்லாம் எப்பவும் போல் ஸ்பைசஸாக அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து முருகக்கூடாது, ஓரளவுக்கு மிதமான வறு தான் இருக்கணும். ஒரு 2 பல்லு தேங்காய் பத்தை இருக்கு இல்லையா, அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதில் வந்து கொஞ்சம் பொடி வெங்காயம் போட்டு நல்லா வந்து இப்படி மையாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பிரியாணி இலை போட்டுட்டு அப்புறம் அந்த வெங்காயத்தை உரித்து வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொடி வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த mutton கிரேவிக்கு. உங்கள்கிட்ட பொடி வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பல்லாரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பொடி வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக தான் வெட்டணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அது இருக்கிறதே தெரியாது. ஸோ அதனால் அந்த வெங்காயம் டேஸ்ட்டும் அதில் இருக்கும். சின்னதாக வெட்டி போட்டோம்னா அப்புறம் வெங்காயம் போட்ட மாதிரி இருக்காது, அதனால தான். இது இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. Mutton Gravy வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துச்சு இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரச சாதத்துக்கு தான் நான் இன்றைக்கி இதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Mutton வந்து 1/2 கிலோ வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் எதுவுமே நான் போட்டு மிக்ஸ் பண்ணலை. அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் ஃப்ளேவர்லாம் வந்து அந்த மட்டனில் வந்து ஆட் ஆகணும். இப்போ லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதையும் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு கொஞ்ச நேரம் சுண்ட சுண்ட வேக விட்டுக்கிட்டே இருங்க. கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும் இல்லையா, அதை வச்சு நல்லா வேக விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி தான் நான் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. தக்காளி ரொம்ப ஆட் பண்ணோம்னா இது வேறு மாதிரி டேஸ்ட் வந்துடும். ஸோ சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போதும், பெரிய தக்காளியாக இருந்தால் 1 கூட போதும் 1/2 கிலோ மட்டனுக்கு. இப்போ இதில் வந்து நான் அரைச்சி வச்ச விழுதை வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
விழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்பலாம் மைய அரைக்கணும் அவசியம் இல்லை. பிறுபிறுன்னு அரைச்சா ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிடும்போது. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. மட்டனுங்கிறதுனால நான் விசில் தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. கறியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக வெட்டாமல் ஓரளவுக்கு 50 கிராம் அளவுக்கு, ஒரு 25-30 கிராம் அளவுக்கு நீங்கள் வெட்டி வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த மசாலாவோடு எடுத்து கறி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டினீங்கன்னா அது சாப்பிட நல்லா இருக்காது, வாய்க்குமே தட்டுப்படாத மாதிரி ஆயிரும். ஸோ நிறைய பேர் mutton வந்து சின்ன சின்னதாக வெட்டுறீங்க, அப்படி வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெட்டினா தான் இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் அந்த மசாலா தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா கூட போதும். ஏன்னா கறியிலையுமே கொஞ்சம் தண்ணி வந்து நம்மளுக்கு விடும். இந்த மாதிரி அரைச்சி வச்சு நம்ம மசாலா செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் விசில் வச்சிடலாம். நான் ஒரு 3-4 விசில் வச்சேன். என்னோடய குக்கரை பொறுத்து எனக்கு ஒரு 3-4 விசில் வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து 5-6 கூட வரும். மற்ற சிட்டிஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா mutton வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக ஒரு விசில் வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு 4 விசில் தான் வச்சேன். எங்கள் ஊரில் வந்து பசுமையாக ஆயிரும் மட்டனு. ஸோ அதனால் இப்போ விசில் வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறது. பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் கக்கி ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு மட்டனு. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நான் இதுக்கு கலருக்கு எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த வரமிளகாவும் அந்த மிளகும் தான் நல்லா கலர் கொடுத்துருக்கு. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி விடுது இல்லையா? பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே இன்னுமே அந்த மசாலா வந்து நம்மளுக்கு தெரியுது. அந்த பிறுபிறுன்னு அரைக்கிறதுனால தான் அந்த மாதிரி கிரேவி மாதிரி நம்மளுக்கு தெரியுது. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அது அந்த மசாலா இருக்கிறதே தெரியாது. ஸோ இந்த மாதிரி வறுத்து நீங்கள் அரைச்சி mutton சுக்கா வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணால் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராகவே வரும். பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் குளு குளுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். பட் இது வந்து ரைஸுக்குங்கிறதுனால நான் நல்லா வறுத்த வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு கிரேவியாக இருந்தால் எனக்கு போதுமானது. இப்படி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி இதை தான் நீங்கள் செய்வீங்க. சோம்பலே இல்லாமல் வறுத்து அரைச்சி தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் mutton gravy. Mutton சுக்கா வீடியோவுமே என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மெத்தடில் நீங்கள் mutton சுக்கா வறுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ கூட நான் வந்து ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கறி எவ்வளோ பசுமையாக வந்துருச்சுன்னு பாருங்கள். ஒரு கட்டிங்லேயே அப்படியே பிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு mutton இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் ஷேர் பண்ணுங்கள். Not only cooking, எல்லா வகையான விஷயமும் என்னோடய சேனலில் கலந்து வரும். எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல இன்ஃபர்மேஷனையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற இருக்கிறேன். ஸோ அதனால் என்னோடய சேனலை மிஸ் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக இந்த mutton ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மிளகு ரசம் தான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மிளகு ரசமுமே. அந்த மிளகு ரசத்துக்கும் அந்த mutton காம்பினேஷனுக்கும் சொல்லவே வேண்டாம். யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சாதமே நல்லா சுட சுட இருந்ததுனால இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சாச்சு எல்லாருமே. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. Okay friends, thank you very much.